இப்போ ஒரு குடும்பத்துக்கு 3000 ரூபா தர்றேங்கிறீங்கல்ல பொங்கலுக்கு, யாராவது கோரிக்கை வச்சாங்களா? எப்படி தர முடியாது இந்த தொகை? லஞ்சம். 2026 தேர்தலுக்கான லஞ்சம். அரசியல்வாதி நம்மளுக்கு லஞ்சம் கொடுக்குறாங்கிற உணர்வு நம்மளுக்கு கிடையாது. தமிழ்நாட்டு சராசரி பொருளாதார வளர்ச்சி சராசரி எங்கேருந்து எடுக்கிறான்? Tata company, Birla company, Adani company, Agarwal company, பன்னாட்டு வெளிநாட்டு கம்பெனி, அமெரிக்கா கம்பெனி, அவனெல்லாம் பொருள் எழுதுறான் பாருங்கள். நம்ம அத்துக்குழி வேலை செய்கிறோம் பாருங்கள், எல்லாத்தையும் கூட்டி சராசரி போடுறான். அவனுக்கு வர வருமானம் நம்ம வருமானத்தில் 11.6% உயர்ந்திருக்கா? அடிப்படையாக கல்வி தருகிறவர்களுக்கு ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க பணம் இல்லை, அதானே அர்த்தம். திவாலாகிருக்கீங்க. ஆனால் நாங்கள் தான் பொன்கொழிக்கும் தமிழ்நாட்டை உருவாக்கி விட்டோம் என்று போட்டி போட்டுக்கொண்டு கட்சிக்காரர்கள் இந்த கட்சி அந்த கட்சி பேசிக்கிறீங்க. ஆளுங்கட்சி எதிர்கட்சி, இவர் எதிர்கட்சியாக இருந்தால் அப்படி பேசுவார், அவர் எதிர்கட்சியாக அப்படி ஆளுங்கட்சியாக இருந்தால் இப்படி பேசுவார். இப்போ இதெல்லாம் எதை நம்பி பேசுகிறார்கள்? நம்முடைய கல்வி கற்றவர்களுடைய செயலற்ற தன்மையை, கோழைத்தனத்தை, அச்சத்தை பயன்படுத்தி அவர்கள் பேசுகிறார்கள். ஞாபகம். கொல்லைப்புற வழியாக கதவை திறந்து விட்ட திருடன் யார்? கொல்லைப்புற கதவை திறந்து விட்ட திருடன் யார்? நாம் கேட்கல. 25 ஆண்டு பணியாற்றியும் கூட நிரந்தரப்படுத்தாமல் ஆசிரியர்களை வைத்திருந்தால் அது ஆட்சியாளர்கள் நடத்தும் உழைப்பு திருட்டு என்று பேர் இருக்கு. பொருளாதார சொல் பயன்படுத்த வேண்டும் என்றால் அது ஆட்சியாளர்கள் நடத்தும் உழைப்பு திருட்டு. ஆட்சியாளர்களுக்கான ஆடம்பரங்கள் வளர்ந்திருக்கின்றன, பார்த்துருக்கீங்களா? இந்த கட்சி அந்த கட்சின்னு இல்லை, தினந்தோறும் அரசு முத்திரை போட்டு விளம்பரம் வருது, தேர்தல் பிரச்சாரம். இவர் ஆட்சியில் இருந்தால் இவர் செய்வார், அவர் ஆட்சியில் இருந்தால் அவர் செய்வார். வரிப்பணத்தில் நீங்கள் அரசு முதலமைச்சரோ உதய துணை முதலமைச்சரோ விளம்பரம் வரும்போது பார்த்தீங்கன்னா அங்கே அரசு முத்திரை இருக்கான்னு பார்க்கணும் நீங்கள். அது ஒரு கட்சி பிரச்சாரம் மாதிரி தெரியும் என்ப பாக்கியம்லாம். ஆனால் அரசு முத்திரை இருக்கும். அந்த அரசு முத்திரை இருந்தால் அரசு செலவு செய்யுதுன்னு அர்த்தம். அதுக்கெல்லாம் எங்கே பணம் இருக்குது? அடிப்படையாக கல்வி தருகிறவர்களுக்கு ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க பணம் இல்லை, அதானே அர்த்தம். திவாலாகிருக்கீங்க. ஆனால் நாங்கள் தான் பொன்கொழிக்கும் தமிழ்நாட்டை உருவாக்கி விட்டோம் என்று போட்டி போட்டுக்கொண்டு கட்சிக்காரர்கள் இந்த கட்சி அந்த கட்சி பேசிக்கிறீங்க. ஆளுங்கட்சி எதிர்கட்சி, இவர் எதிர்கட்சியாக இருந்தால் அப்படி பேசுவார், அவர் எதிர்கட்சியாக அப்படி ஆளுங்கட்சியாக இருந்தால் இப்படி பேசுவார். இப்போ இதெல்லாம் எதை நம்பி பேசுகிறார்கள்?
நம்முடைய கல்வி கற்றவர்களுடைய செயலற்ற தன்மையை, கோழைத்தனத்தை, அச்சத்தை பயன்படுத்தி அவர்கள் பேசுகிறார்கள். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன் இவ்வளவு நாளாக விட்டுட்டு இருக்கோம்? நீங்கள் மட்டும் இல்லையே, இந்த பிள்ளைகள் செவிலியர்கள்னு போராடுறது பாருங்க. மருத்துவத்துறை எவ்வளோ காலமாக இருக்குது வேலை செய்யாமல். 12,500 ரூபா 15,000 ரூபா சம்பளங்கிறாங்க. துப்புரவு தொழிலாளிகள், அரசு ஊழியர்கள், போராடாதவங்க யார் இருக்காங்க? ஆனால் பொற்கால ஆட்சி பற்றிய வர்ணனை திறந்தோறும் வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இது எப்படி நடக்குது? இது இந்த மக்கள் கட்சி வேறுபாடு இல்லாமல் பொதுநிலையிலிருந்து பொய் சொன்னால் காரி துப்புவார்கள் என்ற அச்சம் அரசியல்வாதிகளுக்கு இல்லை. தமிழ்நாட்டில் பொதுநிலையிலிருந்து இந்த கட்சி அந்த கட்சின்னு பார்க்காம பொய் சொன்னாக்க அரசியல் ஆட்சி நடத்துகிறவங்க மேலே காரி துப்புவாங்க அப்படிங்கிற அச்சம் இல்லை. அதனால் இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு, கொடுமையாக இருக்குது. ஒரு 25 வருஷம் பணியாற்றினா கூட எவ்வளோ சம்பளம் இப்போ? 25,000. 25,000. இதை விட இன்னும் குறைவாக இருந்துச்சு.
4, 6, 10, 15 அப்படி ஏற்றிருக்காங்க.
நாங்கள் அழகப்பா பல்கலைக்கழகத்தில் என் பேரன் படிச்சுக்கிட்டு இருக்கான்.
5 5 5,000.
அங்கே போய் கேட்டால் 2 வருஷத்துக்கு முன்னாடி PhD படித்தவங்களுக்கு 20,000 ரூபா, அது படிக்காதவங்களுக்கு 12,000 13,000. அரசு பல்கலைக்கழகங்க அது அழகப்பா காரைக்குடி. ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி கேட்டேன், பையனை பார்க்க போன போது. அப்போ சொன்னாங்க நம்ம நண்பர்கள் ஆசிரியர்களாக உள்ளவங்க, அது இப்போ கட்டாயமாக ஒரு 25 ஆயிருக்கு. ஆமாம். ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் அரசியல்வாதிகளுக்கு மற்றவங்களுக்கு உள்ள வசதிகள் சலுகைகள் வந்து இந்த நாட்டை சூறையாடுவதற்காக வர்றான்னா வெளிநாட்டு கம்பெனிக்காரன் அவனை போய் விருந்து வைத்து அவன் நாட்டிலே அழைச்சிட்டு வருவாங்க. அவன் நாட்டிலே இந்தியா வடநாட்டுக்காரனை அழைச்சிட்டு வரணும்னாக்க அங்கே நந்தம்பாக்கத்தில் அதுக்கு மாளிகை இருக்குது விருந்து வைக்கிறதுக்கு. அது விருந்து வச்சு அவனை கூப்பிட்டு தொழில் தொடங்குங்க. நீங்கள் நினைக்கிறீங்கல்ல, தொழிலாளியும் தமிழர்கள் இல்லை பெரும்பாலும், முதலாளியும் தமிழர்கள் இல்லை பெரும்பாலும், எல்லாம் இந்திக்காரனாக இருக்கான், இப்போ வடநாட்டுக்காரனாக இருக்கான் அல்லது வெளிநாட்டுக்காரனாக இருக்கான். அந்த மாதிரி தமிழர்களுடைய பொருளாதாரமே சீரழிஞ்சு விட்டது. இதை வந்து தொடர்ந்து போராடி இதை வந்து செய்யலைன்னா என்ன பண்ணுறதுங்கிறதுக்கான நம்மகிட்ட ஒரு ஒற்றுமை உணர்ச்சியும் ஒருவருக்கு ஒரு ஆதரவாக இருக்கிறதும் குறைவாக இருக்கிறது அவங்களுக்கு வலுவாக இருக்குது. இப்போ எல்லா அமைப்புகளும் சேர்ந்து போராடணும்னு வச்சுக்கோங்க. வேறு பாதிக்கப்பட்டவங்கெல்லாம் தொடர்ந்து போராடினா ஒரு நகர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்போ ஒரு குடும்பத்துக்கு 3000 ரூபா தர்றேங்கிறீங்கல்ல பொங்கலுக்கு, யாராவது கோரிக்கை வச்சாங்களா?
எப்படி தர முடியாது இந்த தொகை? லஞ்சம். 2026 தேர்தலுக்கான லஞ்சம். அரசியல்வாதி நம்மளுக்கு லஞ்சம் கொடுக்குறாங்கிற உணர்வு நம்மளுக்கு கிடையாது. நம்ம பிள்ளைகளுக்கு வேலை இல்லை. உங்களுக்கு நீங்கள் 25,000 சம்பளத்தில் வேலை இருக்கீங்க. இது இல்லாத பிள்ளைகள் இருக்குங்களா? ஜவுளி கடையில் இருக்குது பிஹெச்டி படித்த பிள்ளைகள். சில ஜவுளி கடையில் சில பெரிய ஸ்டோரில் எல்லாம் உட்காரக்கூடாதுங்க, விதிமுறை. இந்த பிள்ளைகள் நின்றுக்கிட்டே தான் இருக்கணுமா, அவன் வச்சுருக்காங்க. அது மாதிரி எம்ஏ படித்த பிள்ளைகள், பிஹெச்டி படித்த பிள்ளைகள்லாம் வேலை பார்க்குது. நம்ம பிள்ளைகள், பெண் பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள்லாம் வேலை பார்க்குது. இதை பற்றி யாரும் நினைக்கிறது இல்லை. 3000 ரூபா கொடுத்துட்டான், 3000 கொடுத்துட்டான், முடிச்ச வைக்கிறதுக்கு கொடுக்குறான். எவன் இருந்தாலும் சரி, 3000 கொடுத்து ஓட்டு முடிச்ச வைக்கிறதுக்கு தான் கொடுக்குறான். ஏன் சம்பளம் உயர்த்தக்கூடாது உழைக்கிறவங்களுக்கு? 20 வருஷம் 15 வருஷம் வேலை பார்த்தாலும் தற்காலிகமாக இருக்குமா? 11 மாதம் சம்பளம் தான் கொடுப்பாங்களா? திரும்பி ஜூன் மாதம் வந்து சேர்ந்தாக்க 2-3 மாதம் ஆகுமா? நீங்கள் வந்து என்ன பேக் டோர் என்ட்ரியா?
புறவாசல்
கொல்லைப்புறம், புறவாசல் சொல்லாதீங்க கௌரவமா. கொல்லைப்புற வழியாக, கொல்லைப்புற வழியாக கதவை திறந்து விட்ட திருடன் யார்?
கொல்லப்புல வழியா
கொல்லைப்புற கதவை திறந்து விட்ட திருடன் யார்? நாம் கேட்கல, பலரும் கேட்கல. அதனால் அவங்களுக்கு மகாராஜா வரவேற்பு, பேரரசர்கள், துணை பேரரசர்கள், அரசியல்வாதிகள் தெரிவானுங்க. அப்படி பொது சொத்துல செலவு பண்ணிக்கிட்டு உழைக்கிறவங்களுக்கு இந்த மன வருத்தத்தில் பாடம் நடத்தினா அந்த பாடம் எப்படிங்க செழிப்பாக இருக்கும்? நீங்கள் நல்லா நடத்துறீங்க, உளவியல் தெம்பு இருக்குது. ஆனால் இந்த மாதிரி ஒரு மன வருத்தத்தோட, குடும்ப துன்பத்தோட, குடும்ப வறுமையோட இவ்வளோ வேலை பார்த்து, இவ்வளோ வேலை பார்த்து, இவ்வளோ படித்து முனைவர் பட்டம் பெற்று எல்லாம் இருந்தும் ஒரு குறைந்தபட்ச சராசரி சம்பளம் இல்லை நமக்கு. அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒரு யூஜிசியில் 57,000 57,700 சொல்கிறான் ஒரு ஆசிரியருக்கு தரணும்ட்டு, கல்லூரி ஆசிரியருக்கு.
57,700. ஆமா.
25,000 தர்றேங்கிறான் இப்போ. இது மலைக்கு மடுவுக்கும் உள்ள வித்தியாசம் இல்லை இது. அதனால் இப்போ இந்த தேர்தல் காலத்தில் நெருக்கடி பண்ணி எதை தற்காலிகமாக வாங்கிடணுங்கிறதோட மட்டும் இருக்காமல் தொடர்ந்து போராட வேண்டும் என்ற உணர்வை பெறணும். எல்லாரும் ஒரு இணைஞ்சு போராடணுங்க. யார் நம்ம மக்கள் வரிப்பணம், ஊதாரி செலவை குறை, ஊதாரி செலவை குறை. ஒரு புள்ளி விவரங்கள் சொல்கிறாங்க, நீங்கள் படித்தவங்க தாங்க எல்லாம் எடுத்து சொல்லணும். 11.6% பொருளாதார வளர்ச்சின்னு முதலமைச்சர் சொல்கிறாரு. யாருடைய பொருளாதார வளர்ச்சி? தமிழ்நாட்டு சராசரி பொருளாதார வளர்ச்சி. சராசரி எங்கேருந்து எடுக்கிறான்? Tata company, Birla company, Adani company, Agarwal company, பன்னாட்டு வெளிநாட்டு கம்பெனி, அமெரிக்கா கம்பெனி, அவனெல்லாம் பொருள் எழுதுறான் பாருங்கள். நம்ம அத்துக்குழி வேலை செய்கிற பாருங்கள், எல்லாத்தையும் கூட்டி சராசரி போடுறான். அவனுக்கு வர வருமானம் நம்ம வருமானத்தில் 11.6% உயர்ந்திருக்கா?
சொல்கிறாரு முதலமைச்சர். இதை கேட்கணும்ல படித்தவங்க, பொருளாதாரம் நடத்துகிற ஆசிரியர்கள் நீங்கள் தானே கேட்கணும். இந்த சராசரி யாருடைய சராசரி? அதானியும் எங்கள் ஊர் ஆறுமுகத்தையும் சேர்த்து சராசரி போடுற நீ, அதானே? இல்லைன்னா வாதத்துக்கு வா, நான் பொது மேடைக்கு வர்றேன். அன்றாடங்காட்சி ஆறுமுகத்து வருமானத்தையும் அதானி கொள்ளைக்காரனுடைய வருமானத்தையும் சராசரி போடுறேன் எங்களுக்கு நீ. இதை பெருமையாக பேசிகிட்டு இருக்காருங்க ஸ்டாலின். இந்த கட்சிக்காரங்கெல்லாம் அதை பேசணும்ல, ஏன்டா அதை 11.6% பொருளாதார வளர்ச்சி யாருக்கிட்டான்னு கேட்கணும்ல. போய் பாருங்கள், புது வடநாட்டு தொழிலாளிகள் எக்கச்சக்க சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னாக்க பெரிய பெரிய கம்பெனிகள் இருக்கிற கம்பெனி பார்த்தாலும் மல்டிநேஷனல் கார்பரேஷன் பூரா கொண்டு வரானுங்க. இந்த இன்னைக்கு ஹுண்டாய் இருக்கான்னு வச்சுங்க. இப்போ ஒரு தென்கொரியாக்காரன், ஜப்பான்காரன், அமெரிக்காக்காரன், பிரிட்டிஷ்காரன், ஜெர்மன் கம்பெனி, அவனெல்லாம் தமிழ்நாட்டில் சம்பாதிக்கிறமோ நம்ம சுப்பன் குப்பன் சம்பாதிச்சு சேர்த்து சராசரி போடுறாங்க. ஜிடிபி போடுறான் சராசரியில், அவனுக்கு நம்மளுக்கும் சேர்த்து. நமக்கு அதுதான் ஆவரேஜ் இன்கம் போடுறான், ஆவரேஜ் டெவலப்மெண்ட் ஆஃப் எக்கானமிங்கிறாங்க, அவனுக்கு நம்மளுக்கும் சேர்த்து. நமக்கு என்ன அதில் பலன், நமக்கு என்ன முன்னேற்றம்? அதான் இந்த மாதிரி கேட்கணும், இது ஒரு எழுச்சி வரணும். இப்படி அதை நெஞ்சு பதைக்கும் சொல்ல வாய் பதைக்கும் பாரு நம்ம பாவேந்தர். இதெல்லாம் சொன்னாக்க கொடுமை. இந்தியாவிலேயே அதிகம் கல்வி கற்றது தமிழ்நாடு. தமிழ்நாடு கற்று கற்றுட்டு என்ன இருக்குது? தண்டனை அனுபவிக்கிறாங்க. பேசுகிறீங்கல்ல மந்திரிகள்லாம், எங்கள் ஆட்சியில் தான் இந்தியாவிலேயே பெண்கள் அதிகமாக கல்வி கற்றார்கள், 100க்கு 100 கல்வி இருக்குது, அது இருக்குது, எல்லாம் செலவு பண்ணி கல்வி கற்று இருக்குது. அதுக்கு தண்டிக்கிற நீ ஏன் படித்தேன்னு தண்டிக்கிற, அதானே அர்த்தம் வருது. இந்த மாதிரி கொடுமைகள் நடக்குது எல்லா துறையிலையும் இது மாதிரி இருக்குது. இப்போ நிரந்தர தனியார் துறைக்கு போங்க, தொழிற்சாலையில் நிரந்தர தொழிலாளி இப்போ எடுக்கிறதே கிடையாது. இப்போ அசோக் லேலண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஹிந்துஜா கம்பெனி, நிரந்தரம் 10 வருஷம் வேலை பார்த்தாலும் நிரந்தரம் கிடையாதுங்க. அதையும் தெரிஞ்சுக்கோங்க. எந்த தனியார் தொழிற்சாலையிலையும் யாரையும் முதல்ல குறைந்தபட்சம் 3 ஆண்டில் நிரந்தரம் போடுவாங்க. அதிலெல்லாம் 240 நாள் வேலை நாள் பார்த்துருக்கணும், பர்மனெண்ட்டுக்கெல்லாம் பழைய சட்டங்கள் அதெல்லாம் தூக்கி குப்பையில் போட்டாங்க. 20 வருஷம் வேலை பார்த்தாலும் தற்காலிக தொழிலாளி அத்துக்கூலி தான் தொழிற்சாலையில். அனைத்து அம்சங்கள்லையும் கோலா இது பண்ணிட்டாங்க எல்லாரும். இருக்கிற காசை ஏதோ வயிற்றை கட்டி வாயை கட்டி பண்ணிக்கிட்டு நல்லபடியாக அந்த சட்டை கட்டி வேட்டியை கட்டிக்கிட்டு பேண்ட்டை போட்டுக்கிட்டு பிள்ளைகள் புடவை கட்டிக்கிட்டு போகுது, ஏதோ வளர்ச்சி அடைஞ்சது மாதிரி. அங்கே இருக்கிற வறுமை தெரியலை வெளியில், சாதாரண வறுமை இல்லை அது. ஒவ்வொரு ஒரு தொழிற்சாலையும் இப்படி தான் ஒட்டு மொத்தமாக இருக்குது, ஒட்டு மொத்தமாக பாதிப்பு இருக்குது. எனவே நம்ம வந்து இந்த போராட்டத்தில் இந்த விழிப்புணர்வு வரணும். இவங்க வந்து தாராளமாக மனித நேயமாக தானாக அவங்கெல்லாம் யாரும் செய்ய மாட்டாங்க. பட்டுக்கோட்டை கல்யாண பாடினார்ல அது மாதிரி வயிறு பசிக்கிற வசதி இருக்கிறவன் தரமாட்டான், வயிறு பசிக்கிற விடமாட்டான்னு தானா எல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடான்னாரு. அது மாதிரி போராடித்தான் ஆகணும். நம்பிக்கையாக இருங்க. தமிழ்நாடு பூரா வந்துக்கிட்டு இருக்கு. இதில் ஒரு தீர்வு வரும். நான் இன்னும் ஆளுங்கட்சி சொல்கிறோம், எதிர்கட்சிகள் இதை எடுத்து பேசுதா? உங்கள்கிட்ட வந்து பேசும். பொது வெளியில் ஃபார்முலா கொடுங்கிறேன் நான். அண்ணா திமுக நீ எதிர்கட்சியாக இருக்கல்ல, இன்னது செய்வேனா உன் தேர்தல் அறிக்கை சொல்லு, ஃபார்முலா கொடு, இதை இப்படி செல்லலாம். 25,000 ரூபா சம்பளம் தான் பிஹெச்டி படித்த வாத்தியார்களை இப்போ 20 வருஷத்துக்கு வச்சுருக்கிறது தப்பு, குற்றம். நான் வந்தால் இந்த மாதிரி உடனே நிரந்தரப்படுத்துவேன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லணும். யாராவது வேற ஆளுங்க வர்ற ஆட்கள் இருக்குல்ல, அவங்க ஃபார்முலா கொடுங்கங்கிறேன். மத்திய ஆள்னாலும் மாநில ஆளாக இருந்தாலும் எந்த கட்சியாக இருந்தாலும் ஸ்டாலின் அரெஸ்ட் பண்ணுறது தப்பு, ரைட். நான் இந்த ஃபார்முலா தர்றேன், இதை செய். எந்த கட்சிக்காரன் செய்கிறானா? நம்ம கேட்கணுங்க. நம்மளை வந்து ஆதரித்து பேசினா பத்தாது. நான் அது குழப்பம் அழைக்கிறதுக்காக இல்லை, ஆதரித்து பேசினா பத்தாது. உங்களோட உண்மையாக பேசிகிட்டு இருக்கேன், கலந்துரையாடுறேன். இது ஒரு சொற்பொழியாக கூட எடுத்துக்க வேண்டாம். நீங்கள் அதை தேர்தல் அறிக்கையில் என்ன இருக்குது? இல்லை, இப்போ செய்யலைல்லம்மா, செய்யலைல்லம்மா. இதுக்கு வந்து எதிர்கட்சிக்காரங்க இதை சொல்லி குற்றம் சாட்டிட்டு போயிடக்கூடாது. நான் வந்தால் செய்வேன்னா அதுக்கு ஒரு சூத்திரம், ஒரு ஃபார்முலா சொல்லு. இந்த மாதிரி செய்வோம், ஆசிரியர்களுக்கு யூஜிசி சம்பளம் 57,700 சொல்லியிருக்கா, அதை நாங்கள் தருவோம் உறுதியாக. இன்னென்ன வழியில் எங்கள் பொருளாதாரத்தை பெருக்குவோம் என்ற உரையாடல் நடக்கணும். இந்த தேர்தல் சமயத்தில் இந்த வாதம் நடக்கணும். இந்த கட்சிக்கு ஆதரவு, அந்த கட்சிக்கு ஆதரவு, இல்லை அந்த கட்சிக்கு எதிர்ப்பு அப்படிங்கிறது இப்பெல்லாம் லாவணி கட்சி பட்டிமன்றம் அது. எல்லாம் இப்போ எல்லாரும் இருக்கோம், யாருக்கும் ஒருத்தர் ஓட்டு போட போகிறோம் அன்னைக்கு விதி விட்ட வழி அப்படின்ட்டு இந்த கருத்து வளரணும். கேட்கணுமா? எதிர்கட்சி எங்களை சப்போர்ட் பண்ணுறியா, இதை செயல்படுத்துக்கான ஃபார்முலாவை சொல்லி நிர்பந்தம் கொடு முதலமைச்சருக்கு. என்னென்ன வருமானம், என்னென்ன பிரச்சனை, இதை சால்வ் பண்ணலாம், இப்படி பண்ணலாம், இப்போ இது மாதிரி சம்பளம் கொடுக்கலாம். இப்போ என்ன ஆச்சு அவங்களெல்லாம்? என்ன இவ்வளவு நம்ம அடிமாட்டு வேலை மாதிரி வேலை வாங்குகிறோம். இதில் கொண்டாந்து இந்த பள்ளி, இந்த கல்லூரியில், அரசு கல்லூரியில் இன்னும் பிள்ளைகளை சேர்க்குறாங்களே, அந்த கோபம்தான் அரசியல்வாதிகளுக்கு. தனியாருக்கு தானே திறந்து விட்ருக்கு. 10,000 ரூபா சம்பளம் தனியார் கல்லூரி, ஞாபகம் வச்சுக்கோங்க. 12,000 ரூபா சம்பளம் பல்கலைக்கழகம், அதெல்லாம் டீம்டு யூனிவர்சிட்டி. 12,000 ரூபா, 13,000 ரூபா, 20,000, 25,000 கிடையாது இருக்கும். எத்தனை வருஷமாக இருந்தாலும் 15,000த்துக்குள்ள சம்பளம் அங்கே தனியார் கல்லூரி திறந்து எக்கச்சக்கமாக வச்சுருக்கானுங்க. இவ்வளவு வச்சுருக்கோம், அங்கே போகாமல் அரசு கல்லூரிக்கு வர்றாங்களே இந்த பிள்ளைகள்லாம் என்ற கோபத்தில் தான் இருப்பான் ஆட்சியாளர்களும் அரசியல்வாதிகளும்.
ஏன்னா மூடிட்டான்னா அவங்க மாமா மச்சான் மச்சான் நிதி கொடுக்குறவன் கல்லூரி வச்சுருக்கான், தனியார் கல்லூரி நிதி கொடுக்குறவன் வச்சுருக்கான், அவன் நிறையா கொடுத்துருவான், கோடிக்கணக்காக தருவான். அங்கே போகாமல் இங்கே வர்றாங்களே சரபோஜி கல்லூரிக்கு, அரசு கல்லூரிக்கு வர்றாங்களே, குந்தவை நாச்சியாருக்கு வர்றாங்களே, ஏன்டா அங்கே போகலன்பான். அங்கங்கே கல்லூரி நிறைய திறந்தாச்சு. இவ்வளவு ஒன்று எல்லாம் சங்கிலி பிணைப்பாக இருக்குது எல்லாம். ஒரு தொழிற்சங்க கோரிக்கை என்றால் சம்பளத்தை மட்டும் பேசினா பத்தாது, அது ஒரு சோஷியல் டிமாண்டு. உங்கள் விஷயம் மட்டும் இல்லை, அது உங்கள் மாதிரி பல துறையில் இருக்காங்க. அதில் ஒரு சமூக சிக்கல், சமூக சிக்கலுக்கு சமூக ரீதியாக தான் தீர்வுகளை சொல்லணும், கேட்கணும். எனக்கு இதை கொடுக்கணும்னு கேட்குறது சரிதான், நியாயம்தான். இந்த விஷயங்களையும் சேர்த்து யோசனை பண்ணுங்க. ஒரு எழுச்சி வரணும் தமிழ்நாட்டில். வயிற்றுச்சலாக இருக்கு, எல்லாரும் போராடிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில், எல்லாம் போராடுது, போராடாத ஆளே இல்லை. அரசு ஊழியர்லேருந்து துப்புரவு தொழிலாளிலேருந்து எல்லாம் போராடுறாங்க, எல்லாம் நிம்மதியாக இல்லை. ஆனால் போட்டி போட்டுக்கொண்டு இந்த ஆளுங்கட்சிகளை சேர்ந்தவர்கள் நாங்கள் தான் சொர்க்கத்தை படைத்தோம், நாங்கள் தான் சொர்க்கத்தை படைத்தோம் என்று நரகத்தின் வாசலை திறந்து விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த விழிப்புணர்ச்சி அனைத்து அம்சத்தோடு வர வேண்டும். எங்களுடைய தமிழ் தேசிய பேரியக்கம் தொடர்ந்து உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். என்ன போராட்டம் என்று நீங்கள் அடுத்தடுத்த முடிவு செய்தாலும் எங்களுக்கான கொள்கைகள் தனியாக இருக்கலாம், அதெல்லாம் இதோட போட்டு குழப்பமில்லை. உங்கள் கோரிக்கை நிறைவேற வேண்டும், உங்களுடைய துன்பம் நீங்க வேண்டும். இதெல்லாம் அனைத்து அம்சமும் தீர்வு வந்து தான் உங்களுக்கு வரணும் அப்படியெல்லாம் நான் சொல்லலை. நீங்கள் போராடினால் மற்றவர்கள் உங்கள் சகோதர அமைப்புகளெல்லாம் போராடி கொண்டிருக்கின்றன. கல்வித்துறை மட்டுமல்ல, பல துறையில் ஒரு ஓவர்ஹால் பண்ணி உங்கள் கோரிக்கையெல்லாம் நிறைவேற வேண்டும். உங்கள் வாழ்வில் மேலும் ஒளி வீச வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.